ஏ தர்ஷன் தர்ஷினி, உங்க ரெண்டு பேருக்கும் யூனிஃபார்ம் தைக்க கொடுத்துருந்தோம் இல்லையா? அதை தச்சு ரெடி ஆயிடுச்சா? கடையில இருந்து இப்பதான் கால் பண்ணாங்க, போய் வாங்கிட்டு வரணும்.
மாமா, கடைக்கு போறப்ப அப்படியே எனக்கு கொஞ்சம் ரஃப் நோட் எல்லாம் வாங்கணுமா, அதுவும் வாங்கி கொடுத்துருங்க. ஸ்கூல் ரீஓபன் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் ஒன்னொன்னு தேடிட்டு இருக்க முடியாதுமா. அப்புறம் நோட்ஸ் எல்லாம் கூட கொஞ்சம் வாங்கணும். தமிழ் கோனார் கைடு வாங்கணுமா.
மா, எனக்கும் தாம்மா வாங்கணும். தர்சனனாக்கு வாங்குறப்ப எனக்கும் ஒரு செட்டு எடுத்துருங்க. Oh my God, என்னோட வண்டி பிரேக் பிடிக்கல, ப்ளீஸ் மூவ் that. அந்த சைடு போங்க ஆன்ட்டி, அந்த சைடு போங்க ஆன்ட்டி. Oh my God. அம்மா இங்க பாரும்மா, இந்த பிங்கிய என் மேலேயே அந்த வண்டியை விட்டுட்டாமா இவ. மாடி பிங்கி, வண்டிலாம் ரோட்ல ஓட்டணுமா, இந்த மாதிரி வீட்ல எல்லாம் ஓட்டக்கூடாது. Oh my God, sorry Barbie aunty, நான் இப்பதான் வண்டி ஓட்ட பழகிட்டு இருக்கேன், தெரியாம கொண்டு வந்து விட்டுட்டேன். கொஞ்சம் என்ன மன்னிச்சுக்கோங்க பார்பி ஆண்டி, நான் இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன். ஹே தர்ஷன், இங்க பாத்தியா மேன், நான் எவ்வளவு சூப்பரா வண்டி ஓட்டுறேன்னு. உனக்குலாம் இந்த மாதிரி ஸ்கூட்டி ஓட்ட தெரியுமா?
பார்த்தேன் பார்த்தேன், நீ எவ்வளவு சூப்பரா வண்டி ஓட்டுறேன்னு சொல்லி இப்பதான் கொண்டு வந்து எங்க அம்மா மேல விட்ட. அதுக்குள்ள சூப்பரா வண்டி ஓட்டுறாளாமா. முதல்ல ரோட்டு மேல வண்டி ஓட்டு, அதுக்கப்புறம் வீட்டு மேல வண்டி ஓட்டலாம்.
ஏய் தர்ஷன், தர்ஷன் என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க? டேய் தர்ஷன், உன்னை தாண்டா பார்க்கலான்னு வந்தேன். Hi Barbie aunty, hi Janani, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டேய் தர்ஷன், தர்ஷன் இங்க பாரேன், இந்த புது ட்ரெஸ் நல்லா இருக்காடா? எங்க அம்மா தான் தச்சு கொடுத்தாங்களே. ஆன்ட்டி, இந்த புது ட்ரெஸ் நல்லா இருக்காங்க ஆன்ட்டி, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
என்னப்பா தம்பி பீட்டரே, அம்மா தச்சு கொடுத்தாங்க அப்பா தச்சு கொடுத்தாங்கன்னு சொல்றேன், ஆனா உங்க அம்மா அப்பாவை கண்ணுல காட்ட மாட்டேங்கிறியப்பா.
அச்சச்சோ, மன்னிச்சிருங்க பார்பி ஆன்ட்டி. சொல்லவே மறந்துட்டேன். நான் இப்ப எதுக்கு தெரியுமா இங்க வந்தேன்? உங்க எல்லாரையும் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கிறேனே.
உங்க வீட்டுக்கா? என்ன விசேஷம்டா, எதுக்கு எங்களை கூப்பிட்டுருக்குற? ஆமா சரி சரி, நாங்களும் உங்க அம்மா அப்பா பார்த்ததே இல்ல, சரி வந்தா நல்லாதான் இருக்கும், அவங்களையும் பார்க்கலாம்ல.
ஆமாங்க ஆண்டி, நாங்க எங்க வீடை புதுசா ரினோவேட் பண்ணிருக்கோம். நீங்க எல்லாரும் வந்தீங்கன்னா எனக்கு ஹாப்பியா இருக்கும். அதுவும் இல்லாம நீங்க யாரும் எங்க அம்மா அப்பாவெல்லாம் பார்த்ததே இல்லைல்ல, எங்க வீட்டுக்கு வாங்க, செம ஜாலியா இருக்கும், சூப்பரா இருக்குங்க ஆண்டி. உங்களை இன்வைட் பண்ணலாம்னு தான் வந்தேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே பார்பி ஆண்டி கூட சேர்ந்து வந்துருங்க. ஏ ஜனனி, நீயும் வந்துரு. அபி, பிங்கி எல்லாருமே வந்துருங்க.
ஹை, பீட்டர் வீட்டுக்கு போறோமா? ஜாலி ஜாலி. பீட்டர் அம்மா அப்பா பார்த்ததே இல்லையே. பீட்டர் உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கான்னு சொன்னேன்ல, அவளை கூட பார்த்ததே இல்ல. சரி சரி, நாங்க எல்லாரும் கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வந்துடுறோம்டா.
சரிங்க ஆண்டி, நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு. எங்க அம்மா வேற வீட்டுல நிறைய வேலை இருக்குன்னு சொன்னாங்க. எல்லாரும் மறக்காம எங்க வீட்டுக்கு வரணும். நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன் நீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு.
சரி சரி, எப்படியோ பீட்டரோட அம்மா அப்பாவும் இங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நம்மளுக்கு பீட்டரோட அம்மா அப்பா பார்க்கணும்னு தான் ஆசை. திருநெல்வேலியில இருந்து வந்திருக்கிறாங்களாம், போய் தான் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம்.
என்ன வீடு பூட்டி இருக்கு, அம்மையும் அப்பாவும் எங்க போனாங்கன்னு தெரியலையே. ச்சே, நம்மளை மட்டும் எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்க. இந்த மினியை மட்டும் நல்லா வண்டியில வச்சு எல்லா இடத்துக்கும் சுத்தி காட்டுறாங்களே. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு அம்மா கிட்ட ஒரு சண்டை பிடிக்காம இருக்க போறதில்ல நானு.
உங்ககிட்ட 100 தடவை சொல்லிட்டேன், பைக்ல பிரேக்கை இப்படி வேகமா போடாதீருன்னு. எப்பவுமே என்ற பேச்சு நீ கேட்கவே மாட்டீரு. சரி சரி, சீக்கிரமா வண்டியை ஓரமா நிப்பாட்டிட்டு வீட்டுக்குள்ள வந்து சேரும். எட்டி மினி, அடியா எந்திரிட்டி. வண்டியில எப்ப கூட்டிட்டு போனாலும் தூங்கிக்கிட்டே வருவா இவ.
இல்லை மக்கா, மினி செல்லம் எந்திரிடி, தங்கம் எந்திரிங்கம்மா. செல்லம்ல இங்க மாவல்ல தங்கம்ல எந்திரிங்கம்மா.
அப்பா நான் நல்லா தூங்கிட்டேப்பா. வண்டியில முன்னாடி உட்கார வச்சு கூட்டிட்டு வந்ததுனால செம ஜாலியா இருந்துச்சுலப்பா. அப்பா நீங்க எனக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுத்தீங்கல்ல. ஏய் பீட்டர் அண்ணா, நீ வரலையில நாங்க நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம்.
சரி சரி, அவன்கிட்ட எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காத, அப்புறம் ஏதாவது கேட்டு சண்டை பிடிப்பான். நான் வண்டியை ஓரமா நிறுத்திட்டு வரேன். ஸ்டெல்லா ஸ்டெல்லா, என்ன புது வீட்டுக்கு வந்தாச்சு, எல்லா பொருளையும் எடுத்து அடுக்கிட்டல, இன்னும் கொஞ்சம் கூட வேலை இருக்குன்னு நினைக்கிற. வா வா, வீட்டுக்குள்ள போய் இன்னும் மிச்சம் மீதி இருக்கிற வேலையும் பாத்திரலாம்.
ஏங்க வாங்க வீட்டுக்குள்ள போலாம். நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சீக்கிரமா நம்ம வீட்டுக்குள்ள போயிருவோம். ஐஸ்கிரீம் செம்ம டேஸ்டா இருந்துச்சு, செம்ம ருசி. இப்படி ஒரு ஐஸ்கிரீம் நான் சாப்பிட்டதே இல்ல. அதுவும் ஃபேமிலி பேக். நல்லா சப்பி சப்பி தின்னா. ஒரு பாக்கெட் ஃபுல்லு நான் தான் தின்ன. அம்புட்டே செம்ம ருசியா இருந்துச்சு. ஏ ஜாலி ஜாலி.
என்னைய மட்டும் எங்க போனாலும் விட்டுட்டு போயிடுறாவ. இவளை மட்டும் நல்லா கூட்டிட்டு போய் திங்கிறதுக்கு எல்லாம் நல்லா வாங்கி கொடுக்குறாவ. இன்னைக்கு இந்த அம்மையோட நான் சண்டை பிடிக்காம இருக்க போறதில்ல.
பா ரொம்ப கால் வலிக்குது ஸ்டெல்லா. சரி சரி, எனக்கு போய் ஒரு கப்பு காஃபி போட்டு கொண்டுட்டு வாயேன், ரொம்ப முடியல.
ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு 2 காப்பி குடிக்கலாம், 3 காப்பி குடிக்கலாம். ஒரு நாள் முச்சூடுமா காப்பி குடிப்பாவ. காலையில இருந்து ஒரே காப்பி காப்பி காப்பி. ஏன்டா இப்படி பண்றீங்களோ தெரியல.
என்ன ஸ்டெல்லா நீ இப்படி சொல்ற? நான் எவ்வளோ வேலை பார்த்துருக்குறேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த ஈபி காரங்கள்ட்ட போய் சொல்லி கரெக்டாக கரண்ட் கனெக்ஷன் கொடுக்க வச்சிருக்கிறேன். கேஸ் கனெக்ஷனுக்கு போய் அலைஞ்சிட்டு வந்துட்டேன். ரேஷன் கார்டுக்கு போய் அலைஞ்சிட்டு வந்துட்டேன். நீ தான் நான் எந்த வேலையும் சொல்லல, செய்யல செய்யலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறியே.
ஏங்க எனக்கு காலு ரொம்ப நோவுதுங்க. செத்த நேரம் சென்று நான் காப்பி போட்டுட்டேன். அது வரைக்கும் அந்த டேபிள்ல வாட்டர் கேன்ல தண்ணி வச்சிருக்கேன் பாருங்க, அதை எடுத்து குடிங்க சரியா? அம்மா வெளியில வாங்கிட்டு வந்தோம்ல ஜூஸ், அதுல எனக்கு வேணும் அம்மா. எனக்கு லெமன் ஜூஸ் வேணும். ஆமா நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்குவேன். இல்லைன்னா அந்த பீட்டர் வந்துச்சுன்னா அவன் தான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்குவானே. அவன் வந்து எடுக்கிறதுக்குள்ள நான் போய் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறேன். இதுல எந்த ஜூஸ் எடுத்துக்கலாம்? இந்த லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம், இல்ல இல்ல இந்த ஸ்ட்ராபெரி எடுத்துக்கலாமா, இல்ல இந்த ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாம். மூணுமே நல்லா தான் இருக்கும், ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கலாம். அப்பா அப்பா, நீங்க வெளியே பைக் ஓட்டிட்டு வந்தீங்கல்ல, உங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியாது. அப்பா இந்தாங்கப்பா இந்த ஜூஸ் குடிங்க, நல்லா டேஸ்டா இருக்கும், உங்களுக்கு தாகமும் கலைஞ்சிடும். இந்தாங்கப்பா ஜூஸ் குடிங்க, நல்லா குடிங்க.
எந்த செல்ல மவனா மவத, இவ்வளவு நேரம் உன் அம்மை கிட்ட கொஞ்சம் காப்பி போட்டு தான்னு கேக்குற, அவ அசையாம குத்து கல்லு மாதிரி குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கா. என் மவ வந்த உடனே எனக்கு எவ்வளவு அழகா ஜூஸை கொண்டுட்டு வந்து தருது. என் மவனா மவத தங்க பிள்ளை.
அப்பா நீ எதுக்குமே கவலைப்படாதீங்கப்பா, உங்களுக்கு எல்லா வேலையும் நான் பார்த்து கொடுக்குறேன், நீங்க ஜூஸ் குடிங்க.
இப்பதான்ப்பா தாகமே கலைஞ்சிருக்கு.
அம்மா அப்பாக்கு ஒரு தண்ணி கூட எடுத்து கொடுக்க மாட்டீங்களா? எல்லா வேலையும் நானே அப்பாக்கு செஞ்சு கொடுக்குறேன், நீங்க எதுவுமே செய்யாதீங்க.
நீ இருக்கிறப்ப எனக்கு என்ன மக்கா கவலை? நான் எதுக்குமே கவலைப்பட மாட்டேன்.
எட்டி கோவத்தை கிளறாம செத்த நேரம் பேசாம இருந்துருமினியே, அப்புறம் பாத்துக்க சொல்லிட்டேன். காலங்காத்தால அப்பாவும் மவளும் பாசமா பொழிஞ்சுக்கிட்டு இருக்காவ. அன்பான மவ வந்தா அம்பானி அவனு பாட்டே பாடிக்கிட்டு இருக்காவ. இந்த பீட்டர் பையன் என்ன பண்ற? ஏன்னா பீட்டர் எங்கல இருக்கிற?
அம்மா எப்ப பாரு அவளை மட்டும் வெளியே கூட்டிட்டு போய் அவளுக்கு எல்லா பண்டமும் வாங்கி கொடுக்குறீங்க, என்னை மட்டும் வீட்டுல வீட்டுல விட்டுட்டு போயிடுறீங்க. ஏம்மா என்னை மட்டும் எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு எல்லாருக்கும் என் மேல பாசங்கிறதே கிடையாது. நான் அந்த வீட்டுல தான் பிறந்தனா இல்லை என்னை குப்பை தொட்டில இருந்து எடுத்தீங்களா?
ஏல பீட்டரே, சம்மந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்காத. நீ தானே உன் ஃப்ரெண்டு மாரையெல்லாம் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போன. நீ சொன்னதுனாலதான் நாங்க வெளியே போனோம். நீ உன் ஃப்ரெண்டு மாரை பார்க்க போற, வர்றதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். அது வரைக்கும் நாங்க வீட்டுல இருந்து என்ன செய்யுது, ரொம்ப முக்கியமான வேலை இருந்துச்சு, அதனாலதான் போனோம். மினியை மட்டும் வீட்டுல விட்டுட்டு போக முடியாதுல்ல, அதனாலதான் கூட்டிட்டு போனோம்.
ஏம்மா நீ எப்ப பாரு அவளை மட்டும் தாம்மா கூட்டிட்டு போற, என்னை எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டேங்கிறம்மா. போமா அங்கிட்டு, நான் உன் கூட இனிமே பேசவே மாட்டேம்மா. என் மேல உனக்கு பாசமே இல்லைம்மா. நீ அந்த மினியை மட்டும் தாம்மா நல்லாவே வச்சுக்கிறீங்க. இனிமே இந்த வீட்டுல நான் யார் கூடயுமே பேச மாட்டேன்.
இங்க பாருல, சும்மா தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டு இருக்காதுல, எனக்கு ரொம்ப கோவம் வந்துரும் சொல்லிட்டேன். உன்னை எங்க கூட்டிட்டு போகாம இருந்தாங்க, சும்மா ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பான். சரி போ, போய் டிவி ஏதாவது போட்டு பாரு. அடுத்த தடவை போறப்ப உன்னை நான் கண்டிப்பா கூட்டிட்டு போறேன், சரியா?
நிஞ்சா ஹட்டோரி 1 hour பார்த்துட்டு தான் டிவி ஆஃப் பண்ணுவேன். அது வரைக்கும் நீங்கள் டிவி ஆஃப் பண்ணவே கூடாது, போங்க. எங்க ரிமோட்டை காணும்? இந்த வீட்டில் வச்சது வச்ச இடத்துல இருக்காது. ஏம்மா ரிமோட்டை எங்கம்மா வச்சா? இந்த செல்ஃப்ல இருக்குதோ? எங்க காணும்? எங்க போய் தேடுறது? இந்த பக்கம் பார்ப்போம். என்னது இது? புது வீட்டில் எங்க தான் தேடுறதுனே தெரியல. ஒரு பொருளை ஒரு இடத்துல வைக்கிறாங்களா? சின்ன சைக்கிளை தூக்கி இங்கே வச்சிருக்கிறாங்க. சரி சரி இருக்கட்டும், இது ரொம்ப நாள் தொலைக்காம வச்சிருக்கிறேன் நான். ஏம்மா ரிமோட் எங்கம்மா வச்சீங்க? அந்த கப்போர்டுக்குள்ளேயும் காணமா. உங்களை தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், காது கேக்குதா இல்லையா?
இல்ல பீட்ரு, என்னல ஒரே சவுண்டா விட்டுக்கிட்டு இருக்கிற? கொஞ்சம் அமைதியா இல்ல.
எப்பா டிவி பார்க்கலான்னு ரிமோட்டையே காணப்பா. இந்த அம்மா ரிமோட்டை தூக்கி எங்கேயோ வச்சிருச்சு. ஏம்மா ரிமோட்டு எங்க தாம்மா வச்ச நீ? கேட்டுக்கிட்டே இருக்கிற இந்த அம்மா எதுவுமே சொல்லாது. நான் டிவி பார்க்க கூடாதுன்னு தானே ரிமோட்டை ஒளிச்சு வச்சிருக்கிறீங்க. எனக்கு தெரியாம உங்களை பத்தி. என்னை வெளியவும் கூட்டிட்டு போக மாட்டீங்க, எனக்கு எதுவும் செஞ்சும் தர மாட்டீங்க, நான் டிவியும் பார்க்க கூடாது.
ஏல சாமான அடுக்கிறப்ப இந்த ரிமோட் மட்டும் எங்க போய் தொலைஞ்சிச்சுன்னே தெரியல. நானும் ரொம்ப நேரம் அதையும் தேடிக்கிட்டு இருந்தேன், சுத்தமா காணோம். சரி போகட்டும், டிவி பார்க்க முடியாது, நீ வேணா என் செல்போன் எடுத்து கொஞ்ச நேரம் கேம் விளையாடு, சரியா?
சரிம்மா சரிம்மா, இப்பதாம்மா உங்களுக்கு என் மேல ரொம்ப பாசம் வந்திருக்குது. நானே ஃபோன் எடுத்து நல்லா கேம் விளையாட போறேன். நீ ஜாலி ஜாலி. ஏ மினி, இங்க பத்தியா ஃபோன் கிடைச்சிருச்சு.
ஸ்டெல்லா, வெளியே போயிட்டு வந்தது ரொம்ப கிறக்கமா இருக்கு. நான் போய் செத்த உறங்குறேன். கொஞ்ச நேரம் சென்று என்னை எழுப்பிவிடு. உடனே எழுப்பாத, ஒரு காப்பியை கீப்பி போட்டுக்கிட்டு எழுப்பு, சரியா? நான் செத்த உறங்குறேன், யாரும் என்னை தொந்தரவு பண்ணாம இருங்க. காலையில எந்திரிச்சு போட் எடுத்துக்கிட்டு மீன் பிடிக்க வேற போகணும். அதுக்குள்ள செத்த நேரம் தூங்கி எந்திரிச்சுக்குவான். காலையில 2 மணிக்கு வேற முடிக்கணுமே. மீன் பிடிக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா இருக்குது. வர வர வலையில மீனே மாட்ட மாட்டேங்குது. கடவுளே, நாளைக்காச்சும் வலையில நிறைய மீன் மாட்டணும்ப்பா, நல்ல வியாபாரம் ஆகணும்.
எம்மா எம்மா, ஏதோ புல்டோசர் வர மாதிரி சத்தம் கேக்குதம்மா. ஜேசிபி எது வீட்டுக்குள்ள கொண்டுட்டு வராங்களோ?
அம்மே எனக்கு பயமா இருக்குது, ஜேசிபி வீட்டுக்குள்ள கொண்டுட்டு வராங்க. அம்மே எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. டேய், உங்க அப்பா தாண்டா போய் படுத்த உடனே கொரட்டை விட்டுட்டாரு. அந்த கொரட்டை சத்தம் தான் உங்களுக்கு அப்படி கேக்குதா அப்படிங்குது. சரி சரி, இங்க பாருங்க, ரெண்டு பேரும் சண்டை பிடிக்காம இருக்குன்னு சொல்லிட்டேன். ஏட்டி மினி, அவனோட போய் வம்பிழுக்காம இரு சொல்லிட்டேன். அவன் ஒரு அரை மணி நேரம் விளையாடிட்டு உனக்கு போனை தருவான். எம்மா இப்ப மணி பாத்தீங்கன்னா 10 மணிமா, 10:30க்கு அவன் போனை எனக்கு தந்துடணும். அப்படி அவன் எனக்கு தரலைன்னா அவன் முடிய பிடிச்சி ஆஞ்சு வச்சு போடுவான். இப்பயே சொல்லிவிட்டாமா, நீயே சொல்லிடு. சரி டி, சொல்லிட்டேன்னா இவ ஒருத்தி எதுனாலும் கேட்கவே மாட்டா. எட்டி அவங்ககிட்ட வம்பிழுக்காத சொல்லிட்டு போறேன் நானு. எடே பீட்ரு, இங்க பாரு, நீ அரை மணி நேரம் விளையாடு, அடுத்த அரை மணி நேரம் அவளுக்கு போனை கொடு, சரியா? ஆளுக்கு அரை மணி நேரம் மட்டும்தான் இன்னைக்கு டைம். அதுக்கு மேல விளையாண்டியேன்னு வச்சுக்கிறேங்க, அந்த போனை தூக்கி போட்டு அப்படியே உடச்சு போடுவேன்னு சொல்லிவிட்டேன். சரி, இன்னைக்கு ஏதாவது சமைப்போம். இந்த பீட்ரு வேற அவங்க ஃப்ரெண்டு மாதிரிலாம் வர சொல்றேன்னு சொல்லியிருக்கிறான். பிள்ளைகளோட கூட வந்தாலும் வரேன். கொஞ்சம் பெரிய சட்டியா வச்சு நிறைய சோறத்தான் ஆக்குவோம். இன்னும் பிள்ளைகள் வந்துருச்சோன்னா வெறும் வயிற்றோட அனுப்ப முடியாது. நம்ம வீட்டுக்கு வந்துட்டு சும்மாவும் பிள்ளைகளும் போகக்கூடாது. சோறை வடிச்சிருவோம். ஃப்ரிட்ஜில் சிக்கன் இருக்குது, சிக்கன் எடுத்து போட்டு நல்ல ஒரு கறியை வச்சிட வேண்டியதா. அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு இந்த மனுஷனை எழுப்பி விட்டு போய் பண்டங்க ஏதாச்சும் வாங்கிட்டு வர சொல்லணும். அப்புறம் அவைய பாட்டுக்கு தின்னுக்கிட்டு இருப்பாங்க. சரி, இது என்ன பண்ணலாம்? சோறு வச்சாச்சு, உலைய வச்சாச்சு, சிக்கனை எடுத்து போட்டுற வேண்டியதான். கறி மசாலா தூள் எங்க வச்சேன்? இந்த டப்பால வச்சேனா அந்த டப்பால வச்சேனான்னு தெரியலையே. இந்த சூப்பு டப்பா புதுசா வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறோம். இதை வச்சு நல்ல ஒரு சூப்பை போட்டு கொடுத்துட வேண்டியதான். அவைய பாட்டுல நல்லா குடிச்சுக்கிட்டு இருப்பாவ. இது என்ன பண்றது? கறி மசாலா தூள் டப்பாவை காணுமே, எங்க வச்சோம்னு தெரியலையே.
அம்மா அம்மா நிறுத்துங்கம்மா, இதுதாம்மா பீட்டர் வீடு. நான் சொன்னேன்ல இந்த வீடு தான். பாருங்களேன் எவ்வளவு பெருசா இருக்குன்னு, சூப்பரா கட்டியிருக்காங்கல்லம்மா.
டேய் தர்ஷன், இதுதான் பீட்டரோட வீடா? ரொம்ப சூப்பரா இருக்குடா பாக்குறதுக்கு.
ஐ பீட்டர் வீடு நிஜமாலுமே ரொம்ப அழகா இருக்கு. வாங்க வாங்க உள்ள போலாம் எல்லாரும். Oh my god, I can't believe this. துபாயில எங்க ரெஸ்டாரண்ட்டை விட இந்த வீடு ரொம்ப சூப்பரா இருக்கு. சரி சரி புள்ளைகளா, சீக்கிரமா இறங்கி எல்லாரும் உள்ள போங்க. நான் பழம் வாங்கிட்டு வந்து டிக்கில வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கிட்டு வந்து சேர்றேன். ரெண்டு ரெண்டு பேரா உள்ள போங்க. ஏ தர்சன், எங்க தர்சன் எல்லாரையும் கூட்டிட்டு போ. டேய் தர்சன் வாடா வாடா, வெளியில இருந்து பார்க்கவே உங்க வீடு சூப்பரா இருக்கு, உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
பீட்டர், பீட்டர், டேய் பீட்டர், நாங்க வந்துட்டோம்டா.
அட தர்ஷனோட குரல் மாதிரி கேக்குது. அதோ வர வர, ஒரே நிமிஷம் வந்துட்டேன். ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், இதோ வந்துட்டேன் இருங்க. டேய் தர்ஷன், ஜனனி வாங்க வாங்க, இதுதான் எங்க வீடு, வாங்க உள்ள வாங்க வாங்க, வந்து நல்லா சோஃபால உட்காருங்க. இங்க உட்காருடா தர்ஷனே, நல்லா இருக்கும் பொசு பொசுன்னு. அபி, பிங்கி வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
வாவ், பீட்டரோட ஹவுஸ் நிஜமாலுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. டேய் பீட்டர், உங்க வீடு ரொம்ப அழகா இருக்குடா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வீட்டோட இன்டீரியர் ஒர்க் எல்லாம் செமையா இருக்கு. நானும் எங்க மம்மி கிட்ட சொல்ல போறேன், இந்த மாதிரி வீடு நமக்கு ரெடி பண்ணுங்கம்மான்னு சொல்லிட்டு.
அப்படியா அபி, ரொம்ப thanks அபி. இந்த வீடு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்ணோம். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம எங்களுக்கு லைக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பார்பி ஆண்டி வாங்க, பார்பி ஆண்டி உள்ள வாங்க.
அடா பீட்டர் கண்ணா, நல்லா இருக்கியாப்பா? இதுதான் உங்க வீடா? வீடு ரொம்ப சூப்பரா இருக்கு கண்ணா, நல்லா அம்சமா இருக்குது. சரி சரி, அம்மா எங்கடா காணோம்? நீ மட்டும் தான் இருக்கிறியா இந்த வீட்டுல?
ஆன்ட்டி ஆன்ட்டி அம்மா கிச்சன்ல தான் ஆன்ட்டி இருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க, கூட்டிட்டு வந்துடுறேன். ஒரே நிமிஷம் இருங்க. அம்மே, என்ன அம்மே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காவ? ஒரே கிச்சன்ல நின்றுகிட்டு இருப்பாவ இவ. அம்மே நான் சொன்னேன்ல, அவிய எல்லாரும் வந்திருக்காவமே, என் ஃப்ரெண்டு மாதிரி எல்லாம் வந்திருக்காவ. அவ தர்சனோட அம்மை இல்ல, அவையெல்லாம் வந்திருக்காவமே. நீங்க வாங்க, நீங்க வந்து பேசினாதானே அவைகளுக்கு நல்லா இருக்கு. வந்து அவளை கூப்பிடுங்க வாங்க.
ஏல இருமக்கா வரேன், நான் வந்து என்னல பேச அவியல்கிட்ட. அக்கா வாங்கக்கா, வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க தானே இந்த தர்சனு அவங்க அம்மா? சரி சரி, கேள்விப்பட்டேன். இந்த பிள்ளைகளுவோ இந்த பீட்டரோட ஃப்ரெண்டு மாதிரி. இதுல யாரு தர்சனு? இந்த பக்கி தானே? அட பக்கி, உன்னை பத்தி தான் இந்த பீட்டர் சொல்லிக்கிட்டே இருப்பான். இவன் நல்ல பையன் தர்சன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் அதை செய்வான் இதை செய்வான்டு. இந்த பிள்ளை இந்த குட்டி பிள்ளை ஜனனி தானே? சரி சரி. ஏல மக்கா, நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் ஜூஸ் போட்டு வச்சிருக்கா, குடிச்சிட்டு தான் போவாங்க. ஐயோ வேண்டாங்கம்மா, எதுக்கு உங்களுக்கு சும்மா தேவையில்லாத வேலை? நாங்க சும்மா பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம், ஜூஸ் எல்லாம் வேணாம். அப்புறம் பசங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன், இந்தாங்கம்மா. நானே யாருக்குமே ஜங்க் ஃபுட்டு கேக் அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்க மாட்டேன், ஃப்ரூட்ஸ் தான் வாங்கி கொடுப்பேன். அதனால தான் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். ஏக்கா பார்பி அக்கா, எதுக்குக்கா இவ்வளவு பழம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ? இது பார்க்க அப்படியே கல்யாண சீர் மாதிரியே இருக்குது. சரி சரி இருக்கட்டும், நானும் உங்க எல்லாருக்கும் நல்லா சமைச்சு வச்சிருக்கேன். நல்ல கோழி கறியானம் காய்ச்சி நல்லா நெய் சோறு ஆக்க போறேன். நீங்க இருந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போகணும். அது வரைக்கும் யாரும் அசையக்கூடாது இங்க இருந்து. என்னது கோழிக்கறி குழம்பா? ஐயோ வேணாங்க, பரவாயில்ல பரவாயில்ல.
ஏம்மா சாப்பிட்டு போலாமா?
டேய் சும்மா இருடா, அதெல்லாம் முடியாது. எங்க வீட்டுக்கு முத முத வந்திருக்கே, சாப்பிட்டுட்டு தான் போகணும். ஐயோ வேண்டாங்க, சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்களே. சரி பரவாயில்ல, நம்மளும் இருந்து சாப்பிட்டு போலாம். இவங்க வீடு ரொம்ப சூப்பரா இருக்குது, வீட்டை அப்படியே கொஞ்சம் சுத்தி பார்க்கலாம்.
ஆஹா, இந்த சோஃபா பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குது. எந்த கடையில வாங்கினாங்கன்னு தெரியல. இங்கே தண்ணி வச்சிருக்காங்க. ஹால்ல வரவங்களுக்கு தண்ணி தாகமா இருந்தா இங்கேயே புடிச்சு குடிச்சுக்கலாம் போல. இந்த சைடு பெருசா ஒரு செல்ஃப் வச்சிருக்காங்க. இதுல பசங்களோட திங்ஸ் எல்லாமே கூட அடுக்கி வச்சிருக்காங்க அப்படிங்குது. இந்த டிவி யூனிட் பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுலயும் இந்த குட்டி குட்டியா டெக்கரேஷன் பொருள் எல்லாம் எங்க தேடி வாங்கினாங்கன்னே தெரியலையே. எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஏய் பீட்டர், உங்க வீட்டோட டிவி யூனிட் நிஜமாலுமே ரொம்ப சூப்பரா இருக்குடா. நிறைய பொருள் வச்சு அழகா அலங்காரம் பண்ணிருக்காங்க உங்க அம்மா.
ஆமாங்க ஆண்டி. ஆண்டி இங்க பாருங்க, கிண்டர் ஜாயில கிடைக்கிற டாய்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் கூட நானே இதுல அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறேன். அழகா இருக்குல்ல?
ஆமா பசங்களா, நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பரா இருக்குது. இந்த சைடு ஒரு கம்ப்யூட்டர் டேபிள் போட்டிருக்காங்க. இந்த சைடு ஒரு கண்ணாடி மாட்டிருக்காங்க. பக்கத்துல எண்ணெய் பாட்டில், சீப்பு எல்லாமே வச்சிருக்காங்க. பரவாயில்ல, நல்லா சூப்பரா அரேஞ்ச் பண்ணிருக்காங்களே. கண்ணாடியில நல்லா அழகா முகம் தெரியுது. இந்த சைடு வாஷிங் மிஷின் வச்சிருக்காங்க. இது என்ன மாடல் மிஷின்னு தெரியலையே. சரி, இவங்க கிட்டே கேட்கலாம். இது என்ன, இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்கோ? இது யாரோ ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அக்கா என்ன, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்க வீடு பார்த்தேன், நிஜமாலுமே உங்க வீடு ரொம்ப சூப்பரா இருக்குதுக்கா. நல்லா அழகா அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க. அக்கா செத்த நேரம் நில்லுங்கக்கா, அந்த பிள்ளைகளுக்கு இந்த கேக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன்க்கா. உங்களுக்கு என்ன வேணுமோ நான் வந்து எடுத்து தரேன், செத்த நில்லுங்களுவோ. இந்த அவை நான் கொடுத்தோம்னா அவைய பாட்டுல சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாவல்ல, அதை சேட்டை பண்ணாம இருக்குங்க. இல்ல மக்கா, எல்லாரும் என்ன செய்யலுவோ? வந்ததுல இருந்து யாரும் எதுவுமே சாப்பிடாம இருக்கியே. இருந்தாங்க கேக்கு நல்லா பீஸ் போட்டு வச்சிருக்கேன், ஆளுக்கு ஒரு பீஸா எடுத்து சாப்பிடுங்களுவோ, சரியா? இல்ல பீட்டர், உன் ஃப்ரெண்டு மரம் எல்லாரும் வந்திருக்காவ, சும்மா நின்றுகிட்டு இருக்கா அந்த பையன். ஏதாச்சும் எடுத்து குடுல அந்த பிள்ளைகளுக்கு திங்கிறதுக்கு. இல்ல மக்கா, எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு எடுத்து தின்னுங்க. பார்பி அக்கா வாங்கிட்டு வந்த பழம் இந்த ஹால்லயே இருக்குது, எடுத்துட்டு போய் கிச்சன்ல வைக்கலாம். ஏக்கா ஏக்கா கிச்சன்ல ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கிறீங்க, உட்காருங்களாக்கா. சேர் எடுத்துட்டு வந்து போடட்டுமா? கொஞ்சம் சேர் எடுத்துட்டு வந்து போடுறேன் இருங்க. பழத்தை கீழே வச்சிருவோம். அக்கா ரொம்ப நேரம் நிக்கிறீங்களா, கால் வலிக்கும் அக்கா உங்களுக்கு. நீங்க செத்து இருங்கக்கா, நான் உங்களுக்கு சேர் எடுத்துட்டு வந்து தரேன், நீங்க அதுல உட்காந்துக்கிறீங்க சரியா? நான் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம். ஐயோ இல்லைங்க, நான் சும்மா உங்க வீட்டை சுத்தி பார்க்கலாம்னு வந்தேன். உங்க வீடு நல்லா நிஜமாலுமே ரொம்ப சூப்பரா இருக்குது. கிச்சன் மட்டும் தான் இன்னும் பார்க்கவே இல்லை. கிச்சன் மட்டும் எப்படி செட் பண்ணிருக்கீங்கன்னு பாத்துக்கிறேன். ஏன்னா என்னோட கிச்சன் செட் பண்றப்ப ஒரு ஐடியா கிடைக்கும்ல, அதனாலதான். கிச்சன் எப்படி வச்சிருக்கீங்க? இந்த சைடு கவுண்டர் டாப் எல் ஷேப்ல போட்டிருக்கீங்களா? கீழே அரிசி ட்ரம், தண்ணி ட்ரம் எல்லாமே இருக்குது. ஒரு குப்பை தொட்டி எல்லாம் வச்சிருக்கிறீங்க. அந்த அழுக்கு எல்லாத்தையும் போடுறதுக்கு இதுல போட்டுக்குவாங்க அப்படிங்குது. சிலிண்டர் நல்லா பிங்க் கலர் சிலிண்டர், என்ன கம்பெனின்னு தெரியல. ஒரு கிரைண்டர் வச்சிருக்காங்க, ஹாகின்ஸ் குக்கர் இருக்குது. பரவாயில்ல. சிங்க் எல்லாம் இந்த பக்கம் வச்சுட்டாங்களே அப்படிங்குது. நல்லா கூட நிறைய பாத்திரத்தை நல்லா துலக்கி வச்சிருக்காங்களே. மிக்சிங் இருக்குது. பரவாயில்லையே, பிளாஸ்டிக் திங்ஸ் எல்லாம் வாங்காம, பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் வாங்காம நல்லா சில்வர்லயே போட்டு வச்சிருக்கீங்க. இதுதான் ஹெல்தி. இப்பெல்லாம் யார் பிளாஸ்டிக்ஸ் வாங்கக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல. ஆமாக்கா, நாங்க எப்பவுமே எங்க ஊர் சைடு பார்த்தீங்கன்னா நாங்க இந்த மாதிரி வந்து நல்ல டபரா செட்ல தான் போட்டு வச்சுக்குவோம். ஏன்னா அப்பதான் பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வந்து சுத்தமா இருக்கும் எல்லா பொருளும். நாங்க பிளாஸ்டிக்லாம் அவ்வளோக்கா யூஸ் பண்ணவே மாட்டோம்க்கா. அதனால நீங்களும் அப்படியே வாங்கிக்கோங்க. ஆமா ஆமா, உங்க வீட்டை பார்த்துட்டேன்ல, இதே மாதிரி நானும் போய் எங்க வீட்டை ரெடி பண்ணணும். டேய் தர்ஷன், உங்க வீட்டை பார்த்து வச்சுக்கோ, நல்லா சூப்பரா இருக்கு பாரு. ஏ பிங்கி, இந்தாடி கேக் சாப்பிடு. ஏ ஜன்னி, கேக் வேணுமா? நீ எடுத்துக்கோ.
அப்புறம் இந்த பொண்ணு யாருன்னு சொல்லவே இல்ல.
இவளா, இவ என் தங்கச்சி மினி. பேரு தான் மினி, ஆனா வாயோ வங்காளம் வரைக்கும் போயிட்டு வரும். இவகிட்ட யாரும் வாய் கொடுத்துறாதீங்க, நல்லா மாட்டிக்குவீங்களே.
இவிய சொல்றதெல்லாம் நீங்க யாரும் கேட்காதீங்க, நம்பாதீங்க. இவிய என்னை எப்ப பாரு தப்பு தப்பா தான் சொல்லுவாங்களே. சரி, நான் என்ன பேசுனேன் இப்ப? நான் வாயாடி ஆக்கேன். சும்மா என்னை என்னமாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பாவ. இவ சும்மாவே இருக்க மாட்டாவ. தர்சனா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். நீங்க நிறைய வீடியோஸ் போட்டிருக்கீங்க, நான் எல்லாமே பார்த்திருக்கிறேன். உங்களை நேர்ல பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஆமா, நீங்க எல்லாம் ஏன் யாருமே எதுவுமே சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க? இந்த கேக்கு கொண்டு தந்தாவல்ல, அதெல்லாம் சாப்பிடலாம்ல. பிங்கி அக்கா, நீங்க கேக் எடுத்து சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டீங்கன்னாலே எனக்கு நல்லா ஹாப்பியா இருக்கும். சாப்பாடெல்லாம் ஓரளவுக்கு ரெடி பண்ணியாச்சு. சாதம், சிக்கன் குழம்பு, முட்டை, சிக்கன் பொரிச்சு வச்சிருக்கிறேன். இது ஒரு புதுசா ஒரு டிஷ் ரெடி பண்ணியிருக்கிறேன், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இவங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வச்சிட வேண்டியதான். இது யாரும் கேக்கு சாப்பிட மாட்டாவ போல. நானே பேசாம இந்த கேக்கை நல்லா சாப்பிட்டு விடுறேன். கேக்கை கொடுங்க. நீங்க என்ன வச்சு சும்மா பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களோ? சாப்பிடவே மாட்டீங்களோ? கேக்கு கைக்கு வந்தா அப்படிதான் திங்கணும், நல்லா தின்னு போடணுமே.
ஏட்டி ஏட்டி என் மானத்தை வாங்குற? என் ஃப்ரெண்டு மார்வெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்கிறப்ப அவைகளுக்கு கொடுத்த கேக்க நீ ஏட்டி திங்கிற? இங்க பாரு மினி, பேசாம இருந்துரு சொல்லிட்டேன் நான். அப்புறம் இவையெல்லாம் போனதுக்கு அப்புறம் உன்னை நல்லா அப்புறம் அடிச்சு போடுவேன்னு சொல்லிட்டேன் நான். எவ்வளவு தடவை சொல்றேன், என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறா. என் மானத்தை வாங்குறதுக்குன்னே இருக்கிறா.
அடடா பீட்டர் கண்ணா, விடு விடு, என்னாச்சு? அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அவ சாப்பிட்டுட்டு வரா, சின்ன பொண்ணு தானே, அதுல என்ன இருக்கு? அதை எதுவும் பேசாதப்பா. அம்மா பீட்டர் அண்ணா என்ன ஏசுறா, அம்மா பீட்டர் அண்ணா என்ன ஏசிக்கிட்டே இருக்கிறாமா, இவனை என்னன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க. நம்ம கிட்ட சொல்லி கொடுக்கறா என்னன்னு பாரு. பீட்டர் சும்மாவே இருக்க மாட்டேன் போல. இந்த கேக்கை நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன், நானே நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தின்னு போடுவேன். செம்ம டேஸ்டா இருக்குதுல, நல்லா எல்லாத்தையும் தின்னுட்டேன். இப்ப என்ன பண்ணுவேன்?
எட்டி மினி, சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேங்கிற நீ. இருட்டி, இவையெல்லாம் போகட்டும், அப்புறம் தான் பாரு. உன்னோட அந்த புது புக்கை எடுத்து கிழிச்சு வைக்கிறேன்னா என்னன்னு பாரு.
என்னடா இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை பிடிச்சுக்கிறாங்க தர்சனு. அதுவும் இல்லாம இந்த பீட்டர் நம்ம கிட்ட ஒரு மாதிரி பேசுறான், தங்கச்சி கிட்ட ஒரு மாதிரி பேசுறான். இவங்க என்ன பாஷை பேசுறாங்கன்னு புரியலையே. தமிழ் தான் பேசுறாங்களா என்ன? திருநெல்வேலிக்காரங்களா கொஞ்சம் அப்படித்தான் பேசுவாங்க. கன்னியாகுமரி திருநெல்வேலி சைடுலாம் அந்த மாதிரி தான் பேசுவாங்க. எல்லாம் இப்படித்தான் பண்ணிட்டு இருப்பாங்களே. ஐயோ, எல்லார் வீட்லயும் உள்ளதான் போல.
கொஞ்ச நேரம் சத்தம் போடாம இருங்கன்னு சொன்னா கேக்குறாங்களா? என்னது இது, ஒரே கச்ச கச்சன்னு சத்தமா இருக்குது. இடி ஸ்டெல்லா, யார் வந்திருக்கிறா? ஒரே கச்ச கச்சன்னு புள்ளையில சத்தமா இருக்குது. என்னல நடக்குது இங்க?
ஏங்க, நம்ம மாமா பீட்டரோட ஃப்ரெண்டு மார்வ எல்லாம் வந்திருக்காவ. அந்த தர்சன் இருக்கான்னா அவ அம்மையும் வந்திருக்காவ. அவங்க தான் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாவ. நீங்க ஏன் தூங்கி முழிச்சிட்டேலாக்கு? அந்த புள்ளையில போட்ட சத்தத்துல எழும்பிட்டீல. சரி சரி, அதை ஒரு மணி நேரம் தூங்கி விட்டீல்ல, போதும் போதும் போங்க. பிள்ளைகளுக்கு போய் ஏதாச்சும் பண்டம் என்ன வாங்கிட்டு வாங்க. வீட்டுல ஸ்நாக்ஸ் ஒண்ணுமே இல்ல.
அப்படியா? சரி சரி இரு, நான் போயிட்டு வரேன்.
வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்கம்மா.
இவர்தான் பீட்டரோட அப்பா வட்டிங்க. அண்ணா வணக்கண்ணே, வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே? சும்மா உங்களை எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்தாங்கண்ணே. பசங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க, அதான் கூட்டிட்டு வந்தாங்கண்ணே.
அதனால என்னம்மா இருக்கு, இது உங்க வீடு மாதிரி, நீங்க எப்ப வேணாலும் வரலாம் போகலாம். அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். நம்ம வீட்டுல நல்லா சோறு கோழிக்கறி என்னமோ காய்ச்சிருக்காங்க. ஏட்டி மினி, ஏட்டி இப்படி சத்த போடுவ, கத்திக்கிட்டே கிடக்குறா. சரிம்மா நீங்க செத்த இருங்களுவோ, நான் போய் உங்களுக்கு ஏதாவது பண்டம் கிண்டம் வாங்கிட்டு வரேன் சாப்பிடுறதுக்கு. ஒன்னும் ஸ்நாக்ஸ் இல்லைன்னு சொல்லிச்சு ஸ்டெல்லா. செத்த இருங்களுவோ, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ரொம்ப நேரம் ஆகி போச்சு, அவங்க எல்லாருக்கும் போய் சாப்பாடு வச்சிட வேண்டியதான். அதான் வந்துட்டேன் வந்துட்டேன். வாங்க எல்லாரும் உட்காருங்க, சாப்பிடுவோம். செத்து இருங்க, எல்லாமே எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். ஒண்ணு ஒண்ணா எடுத்துட்டு வந்து வைக்கிறேன். நெய்ச்சோறு ஆக்கியிருக்கிறேன், அப்புறம் கோழிக்கறி குழம்பு வச்சிருக்கிறேன், கோழி பொரிச்சிருக்குது, அப்புறம் முட்டை அவிச்சு வச்சிருக்கிறேன். அப்புறம் பார்த்து எல்லாம் புதுசா ஒரு டிஷ் ஒன்று ரெடி பண்ணி வைக்கிறேன். நல்லா இலையெல்லாம் சுருட்டி அதையும் சாப்பிட்டு பாருங்க. அக்கா, எதுக்குக்கா உங்களுக்கு தேவையில்லாத வேலை, இவ்வளவு போட்டு சமைச்சிட்டு இருக்கிறீங்க? அட வராதவங்க வந்திருக்கிறீங்க ஃபர்ஸ்ட் டைம் எங்க வீட்டுக்கு, நல்லா சாப்பிடணும்ல. சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கக்கா. அப்புறம் இனி வேற யாருன்னு நினைக்காதீங்க, நானும் உங்க தங்கச்சி மாதிரி தான். நீங்க எப்ப வேணாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம். பார்பி ஆண்டி, பார்பி ஆண்டி, நீங்க எங்க அம்மா சமைச்ச கோழிக்கறி சாப்பிட்டதே இல்லையில. அந்த கோழிக்கறி சாப்பிட்டு பாருங்க, செம்ம ருசியா இருக்கா. அது இந்த கோழிக்கறி அந்த ஒரு ஈரம் ஒண்ணு வச்சு பாருங்க, அது செம்மையான டேஸ்டா இருக்குமாக்கா. அது சாப்பிட்டு நீங்க எங்க வீட்டை விட்டு போகவே மாட்டேன், நல்ல ருசியா இருக்கு. ஐயோ, இந்த மினி வேற ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. நீங்க சாப்பிடுங்க அக்கா, எடுத்து வச்சு. மக்கா எல்லாம் மக்கா எல்லாரும் வாங்கல, வந்து உட்காருங்க, எல்லாருக்கும் சாப்பாடு போடுறேன். சரி பிள்ளைகளா வாங்க.